அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம அவரைக்காயினுடைய மகத்துவத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். மனிதர்களுக்கு உணவாக பயன்படக்கூடிய தாவரங்கள் நிறைய இருக்குது. அதில் கொடியாக படர்ந்து காய்கறிகளை தரக்கூடிய வகைகளில் ஒன்று தான் இந்த அவரை. இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா அதிக மக்கள் வந்து விரும்பி உண்ணக்கூடிய ஒரு காய் தாங்க. எல்லா சீசன்லேயுமே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அவரைக்காய் சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. உங்களில் யாருக்கெல்லாம் அவரைக்காய் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவரைக்காய் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த அவரைக்காவினுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த தகவலை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியது. அதில் அவரைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய நன்மைகளை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருவருக்கு மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்கோ அவங்க தொடர்ந்து அவரைக்காயை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றில் உணவை வந்து செரிப்பதற்கு ஒரு சில நேரங்களில் ரொம்ப டைம் எடுக்கும். அந்த உணவு செரிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்கள் வந்து சமநிலையில் வந்து சீர்நிலையானது கெட்டு போயிடும். ஸோ அந்த சமநிலையில் சீர்கேடு ஏற்படும் பொழுது அதுக்காக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து செரிமானமாகாமல் பிரச்சனைகளாகும். ஸோ இப்படி செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டு மலச்சிக்கலானது ஏற்படுதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுறீங்கன்னா தினமுமே உங்களுடைய உணவில் அவரைக்காய் பொரியலோ கூட்டோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சேர்த்துக்கு சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் அவரைக்காயை சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்தே போகும். இதுக்காக நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துகிட்ருக்கீங்க, இந்த மலச்சிக்கலுக்காக தான் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவரைக்காய் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து உடனடியாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வாக கொடுக்கும். அதே போல் யாரெல்லாம் வந்து உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கும் வந்து ஒரு சிறப்பான ஒரு காய்கறி அப்படின்னு சொன்னால் அது அவரைக்காய் தாங்க. உடல் எடையை அதிகரிக்கிறது ஒரு கவலைக்குரிய பிரச்சனையாக இப்போ வந்து மாறிட்டே இருக்குது. ஏன்னா எப்போ யாருக்கு உடல்நிலையானது அதிகமாகுது அப்படின்றத சொல்லவே முடியல. உணவு என்னதான் கட்டுப்பாட்டோடு இருந்தாலுமே கூட இந்த உடல் எடை அதிகரிப்பு எப்படி தான் ஏற்படுது அப்படின்னு யாருக்குமே வந்து தெரியறது கிடையாதுங்க. ஸோ உணவில் வந்து கட்டுப்பாடு வந்து கொண்டு வந்து உடற்பயிற்சி செய்து உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து படாத பாடுபட்டுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி நீங்கள் ஒரு உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் உடலுக்கு தேவையான பல்வேறு விதமான சத்துக்கள் கொண்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய இந்த அவரைக்காயை உங்களுடைய உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதிகமாக வந்து சேர்த்து சாப்பிடுங்க. வாரத்துக்கு 2-3 முறை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உடல் எடையை வந்து குறைத்து கொடுக்கும். யாரெல்லாம் உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கீங்களோ நீங்கள்லாம் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் மட்டும் இதை வந்து செய்து பாருங்கள். அதாவது ஒரு வாரத்துக்கு 3 முறையாவது இந்த அவரைக்காயை நீங்கள் பொரியலாவோ கூட்டாவோ சாம்பாரில் காய்கறிகளாகவோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய காய்களில் ஒன்று தான் இந்த அவரைக்காய்.
உடலுடைய நோய் எதிர்ப்பு திறன் வந்து பார்த்திங்கன்னா வயது அப்படின்றது கூடிக்கிட்டே போகும் பொழுது இந்த எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவரைக்காயை வந்து சாப்பிடுங்க. அவரைக்காயை சாப்பிட்றதுனால அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரத்தத்தில் கலந்து அதில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். அதாவது வெளியில இருந்து எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய உடலுக்குள்ளே வராது. வெளியிலேருந்து ஏதாவது ஒரு கிருமிகள் உள்ளே வந்தால் தான் நம்ம உடலுக்கு வந்து ஏதாவது தொற்று நோய்கள் வந்து ஏற்படும். அந்த ஆபத்தான நுண்ணுயிரிகளை எல்லாம் அழித்து எதிர்த்து போராடக்கூடியது அப்படின்னா அது அவரைக்காய் தாங்க. உடலை தொற்று நோய்கள் அண்டாதவாறு காத்து கொடுக்குது. ஸோ அப்படிப்பட்ட அவரைக்காயை நமக்கு மிஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. வாரத்திற்கு 2 முறையாவது எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நிறைய நன்மைகள் கொண்டது அவரைக்காய். இந்த அவரைக்காய் பல வகைகளில் பல வடிவங்களில் வந்து கிடைக்குது. இருந்தாலுமே கூட உங்களுக்கு என்ன வகை அவரைக்காய் கிடைக்குதோ நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் அன்றாடம் வந்து காய்க்கக்கூடிய காய்களில் ஒன்று தான் இந்த அவரைக்காயும். சீசன் டைமில் எல்லாருடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து காய்க்கும். இந்த அவரைக்காய் நீங்கள் சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. அதாவது இதில் அந்த அளவுக்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எப்போதுமே நமக்கு செரிமானத்துக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணவே பண்ணாது. நம்ம உண்ணக்கூடிய உணவு சுலபமாக வந்து செரிக்கணும் அப்படின்னா அந்த உணவில் நார்ச்சத்து கண்டிப்பாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதாவது மாமிசம், வறுக்கப்பட்ட உணவுகளில் நார்ச்சத்து இருக்கவே இருக்காது. அதனால தான் அதை நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு அது செரிமானமாகாமல் அந்த உணவுகளை ஜீரணிக்க அதிகமாக வந்து சிரமிக்குது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்பு. அப்போ அதுக்கு தேவையான நார்ச்சத்து கிடைக்குது அப்படிங்கும் பொழுது அதை நம்ம எடுத்துக்கிறது அவசியம். ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அவரைக்காயை அப்பப்போ நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா செரிமான உறுப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா வந்து இயங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி அவங்க இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் அப்படின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. அதே போல் அவரைக்காயில் உடலுக்கு தேவையான எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் அதிகமாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு ரத்த அணுக்களுடைய ஒரு அதிகரிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இதனால் உங்களுடைய உடலுக்கு அதிக உற்சாகம், எளிதுமே வந்து சோர்வு இல்லாத ஒரு நிலை எல்லாமே இருக்கும். ஸோ எப்போ ரத்தத்தில் சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கை கம்மியாகுதோ அப்போ தான் நமக்கு உடம்புல வந்து டயர்ட்னஸாக தெரியும், சோர்வாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் இது பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து அவரைக்காய் வந்து சாப்பிட்றது உடலுக்கு ஆரோக்கியம். ஸோ சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே தொடர்ந்து வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமானது. அதே போல் மன அழுத்தம், யாரெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் அவரைக்காய் வந்து நீங்கள் சாப்பிடுங்க. அதாவது வாரத்துக்கு 2 முறை 3 முறை சாப்பிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சிடும். பரபரப்பான வாழ்க்கை முறையில் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ யாருக்கு எப்போ வந்து மன அழுத்தம் ஏற்படுது, எப்போ டென்ஷன் ஆகிறோம் அப்படின்றதே தெரியாமல் இருக்குது. இந்த சூழ்நிலையில் எதையுமே வந்து அவசரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பதற்றம், நரம்பு கோளாறுகள், தூக்கம் இல்லாத பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுது. ஸோ அவரைக்காயில் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் அவரைக்காயை அப்பப்போ எடுத்துக்கும் பொழுது உடல் மற்றும் மனநலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் மறக்காமல் வந்து அவரைக்காயை எடுத்துக்கோங்க. அதே போல் பற்கள், எலும்புகள் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அவரைக்காய் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. இதுக்கும் அவரைக்காய்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதாவது நம்மளோட எலும்புகளுக்கு சக்தி தரக்கூடிய, வலு தரக்கூடிய ஒரு சத்து அப்படின்னா அது கால்சியம் தான். உடலுக்கு கால்சியம் சக்தி அவசியமாக வந்து தேவைப்படக்கூடியது. இந்த கால்சியம் சக்தி தான் உடலுடைய பற்கள், எலும்புகளுடைய உறுதித்தன்மைக்கு வந்து அவசியமாக இருக்கும். அந்த சத்து பார்த்திங்கன்னா அவரைக்காயில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாரம் ஒரு முறை அல்லது இரு முறை அவரைக்காயை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பற்கள், எலும்புகளுடைய உறுதித்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் அவரைக்காயை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் இருதய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களும் அவரைக்காயை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது இதய நோய்கள் மற்றும் பாதிப்பு கொண்டவங்க எல்லாருமே இயற்கை உணவுகளான பழங்கள், காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று தான் அவரைக்காய். இந்த அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அவரைக்காய்களை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் இதயத்திற்கு ரத்தத்தை கொண்டு போகக்கூடிய நரம்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்துடும். அதாவது மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கூட இது குறைச்சி கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து சத்துக்கள் கொண்டது தான் இந்த அவரைக்காய். அதே போல் அடுத்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடியதுங்க. மனிதர்களுடைய ரத்த சிவப்பு நிறம் பெறுவதற்கும் சத்துக்களை வந்து உடல் முழுவதும் பரவ செய்வதற்கும் ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரதத்தால் ஆன வேதிப்பொருள் தான் கண்டிப்பாக நமக்கு தேவை. இது உடலில் சரியான அளவில் கண்டிப்பாக இருக்கணும். இது நம்ம உடலில் சரியான அளவில் இருந்தால் தான் நமக்கு அதிகமாக ரத்தத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா குறையாமல் இருக்கும். அவரைக்காயில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவை சரியான அளவில் வந்து வச்சுருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அவரைக்காய் சாப்பிடுங்க. அவரைக்காய் விரும்பி சாப்பிடக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த பிரச்சனை எதுவுமே நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. தைரியமாக நீங்கள் சாப்பிடலாம். அதே போல் சுவாச பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, ஆஸ்துமா, பிராங்கட்டிஸ் போன்ற நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவரைக்காய் எடுத்துக்கோங்க. ஜுரம் ஏற்படும் பொழுது ஒரு சிலருக்கு வறட்டு இரும்பல்லாம் வரும். இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களாம் இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய அவரைக்காயை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அவரைக்காய் சாப்பிட்றது நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது பிராணவாயு கிடைத்து ரொம்ப சுலபமாக வந்து சுவாசிக்க வைக்க முடியும். அதனால் அவரைக்காயை நீங்களும் மறக்காமல் வந்து எடுத்துக்கோங்க. இப்படி பல விஷயங்கள் இந்த அவரைக்காயில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின்கள், தாதுக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நமக்கு எந்த விதமான நோயும் வராமல் வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவரைக்காயை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவரைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன வகைகளில் நமக்கு உதவியாக இருக்குது, எப்படி வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தகவல் ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அசர வைக்கக்கூடிய அவரைக்காயில் இருக்கக்கூடிய மகத்துவங்கள் என்ன, மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
உங்களில் யாரெல்லாம் அவரைக்காய் விரும்பி சாப்பிடுவீங்க, உங்கள் வீட்டில் யாருக்கு அவரைக்காய் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி யாரெல்லாம் அவரைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி காட்டுங்க. அவங்க வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களும் அவரைக்காயை வந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ இது மாதிரி பல்வேறு விதமான சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய அவரைக்காயை உங்கள் வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய ஆரோக்கியம் சம்பந்தமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே இது மாதிரி நிறைய தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.